ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவர் இந்த நேரத்தில் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்களுடைய வார்த்தை நான்காவது நீ பேசுகிற அந்த நான்காவது வார்த்தையை பேசுறதுக்கு அடியனுக்கு கொடுத்த தம்பிக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தை கூட பேசுறதுக்காக ஊழியக்காரன் ஆண்டவரே, நீங்க தகுதிப்படுத்தி கொடுத்த ஊழியக்காரருக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவர் நீர் என்னோடு கூட பேசும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த வார்த்தையினால் தகப்பனே நாங்கள் அதன்படி நடக்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். என்மேல் நீ காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உன் பணி செய்து உன் பாதம் நான் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஏசப்பா மொழிந்த ஏழா ஏழு வார்த்தைகள்ல எனக்கு கொடுத்த வார்த்தை நான்காவது வார்த்தை. நான்காவது வார்த்தையை மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. யாராச்சும் ஒருத்தங்க படிங்க. நானே படிக்கட்டுமா?
மற்றவர்களோ, எலியா இவனை இரட்சிக்க வருவானோ? பாரும்.
மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த வார்த்தையை ஆண்டவர் நான்காவது வார்த்தையா பேசியிருக்கிறார். மூன்று வார்த்தைகள் முன்னு முன்பு பேசுனது எல்லாமே மற்றவர்களுக்காக இந்த வார்த்தையை பேசியிருக்கிறாரு. ஆனா இந்த வார்த்தை மட்டும் தனக்காக தேவனிடத்துல கேட்கிறாரு. ஏன்னா நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையில் அடை அடைக்கப்படுகிறார். நமக்கு தெரியும், அது ஏசப்பாவோட அது தேவனுடைய சித்தம்.
அவருடைய ஒரு பரிசுத்தமுள்ள ரத்தம் சிந்தப்படணும் இந்த பூமியில. இன்னும் நம்மளுக்கு அந்த ஒரு காரியங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரியும், எதற்காக இந்த ஒரு பூமியில மனிதனா பிறந்தாரு, எதற்காக வந்தாரு அப்படின்னு எல்லாம் தெரியும். ஆனாலும் கூட க தேவன் நூறு சதவிகிதம் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தாரு. நூறு சதவீதம் மனிதனாகவும் இருந்திருக்கிறாரு, நூறு சதவீதம் தேவனாகவும் இருந்திருக்கிறார். அப்ப அந்த வழி கண்டிப்பான அந்த வழிதான். தேவன் இந்த நேரத்துல ஏன் கைவிட்டாருன்னா நம்முடைய பாவங்களுக்காக கைவிடப்பட்டார். கண்டிப்பா கைவிடப்பட்டார். அவருடைய உறவினர்களும் கைவிடப்பட்டார்கள், அவர் கூட இருந்த சீசர்கள் கைவிடப்பட்டார்கள், அன்பான சகோதரர்கள் கைவிடப்பட்டார்கள். அவர் கூட எல்லாருமே அந்த நேரத்துல கைவிடப்பட்டவர்களாய் அந்த சிலுவையில் தொங்கினார். அந்த நேரத்துல இருள் சூழ்ந்தது. என் தேவன் தேவனிடத்துல கேட்கிறார், தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு நல்ல ஒரு போராட்டம் அந்த நேரத்துல. கைவிடப்பட்டது நிமித்தம் அந்த ஒரு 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 நொடி பொழுதுல என் என்னுடைய பாவங்களுக்காக ஆண்டவர் கைவிடப்பட்டது நிமித்தம் என்னோட கரங்கள் அந்த நேரத்துல தூக்குறார். அதற்காக தான் அவருடைய கரங்கள் கைவிடப்பட்டது. நான் பாவத்துல கிடந்த என்னை தூக்குவதற்கு அவருடைய கரங்கள் கைவிடப்பட்டிருக்கு. என்னுடைய அக்கிரமத்துக்காக தான் அவருடைய கரங்கள் கைவிடப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட ஒரு ஒரு இடத்துல கூட தாவீது ராஜா சொல்லியிருப்பாங்க, சங்கீதம் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல, என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று தாவீது ராஜா அந்த இடத்துல ப சொல்லியிருப்பாங்க. மறுபடியும் இன்னொரு வசனம் சொல்லலாம். நாற்பத்தி ஒன்பது பதினாலு, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலு எடுத்துக்கோங்க.
இதோ, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன்.
ஆ சொல் படிச்சுட்டேன்.
சீயோனோ
நாற்பத்தி ஒன்பது
சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
நாற்பத்தி ஒன்பது பதினாலு. சியோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பதினாறு, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் எனக்கு முன்பாக இருக்கப்படுகிறது இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இமை பொழுது உன்னை கைவிட்டேன் என்று ஒரு வா வார்த்தையும் இருக்கும். அந்த வசனமானது ஏசாயா ஏசாயா தீர்க்க தரிசனம் உம் இப்ப நாற்பத்தி ஒன்பதுல அதே வசனம் தான் இருக்கும். இமை பொழுது ஆண்டவர் கைவிட்டுப்பாராம். இமை பொழுதுதான் கைவிட்டாரு. ஆனா அந்த கைவிட்டப்பட்ட நிமித்தம் ஆண்டவர் அது வெற்றியின் தோல்வியில் அது கைவிடுதல் கதறல் அல்ல, அது ஒரு வெற்றியின் கதறல். இயேசு சுவாமி இந்த பூமியில வந்து தன்னுடைய சித்தத்தை செய்து முடிக்கிறதுக்கு செய்து முடிக்கிறதுக்கு அது வந்து ஒரு வெற்றியின் அது ஒரு சத்தமாகத்தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா அந்த சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று காண்கிறோம். மரணத்தை வென்று சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று நமக்கு பார்க்கிறோம். இயேசு அதே போல இன்னொரு வசனம் இருக்கு. ஆ, அவருடைய கரத்தினால அநேக அற்புதங்களை செய்து கொண்டவர்கள் அவர் கைவிட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வேதத்திலையும் அநேகர் கைவிடப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. ஆஹ் யா- யாரெல்லாம் இருக்கிறாங்கண்டா, ஒரு யோசேப்பு கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தார். ஆஹ் அவரை விற்று போட்டார்கள். ஆனால் அவர் பஞ்சத்தில் போஷிக்கிறவராய் ஒரு ராஜாவாக ஆண்டவர் மாற்றினார். ரூத் கைவிடப்பட்டவராய் இருந்தா அவர்களுக்கு ஒரு போவாஸ் கிடைக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதே போல் தானியேல் கைவிடப்பட்டவர், எசேக்கியேல் கைவிடப்பட்டவர், யோபு பார்த்தீங்கன்னா கைவிட்ட பழைய நிலையில தான் இருப்பாரு. ஆனால் ரெட்டத்தனையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அதே போலதான் நாமளும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில காரணங்கள்ல இருந்திருக்கலாம். அதே என்னையே கேட்டாலே என்னோட சுவாவுக்கு நான் கல்யாணம் முடிக்கும் போது நான் கைவிடப்பட்ட நிலைமையில தான் இருந்தேன். என்று ஒன்றுமே கிடையாது. நான் என் ஆண்டவர்கிட்ட நிறைய முறை நானும் கேட்டிருக்கேன், ஏசப்பா ஏதாவது ஒரு கவலை இருந்துச்சுன்னா ஏசப்பா நீங்க என்னை கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு. ஆனாலும் ஒரு நாளும் கைவிடாத தேவன் நம்மளோடு இருக்கிறார். நம்மளுடைய அக்கிரமங்களுக்கு பாவங்களுக்காக மரித்த தேவன் நம்மளோடு இருக்கிறார். கைவிடவே மாட்டார். கைவிடாத தேவன் நம்மளோடு இருக்கும்போது நாம் அந்த மு-, முறுமுறுப்பு அந்த இதெல்லாம் இருக்கவே கூடாது. தேவன் எப்பொழுதும் எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி நம்ம இருக்கணும். அதே போல, அஹ், ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒண்ணு.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாயிருக்கும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
ஆனால் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அவர் ஒரு பாவமும் செய்யாதவர். பாவத்துக்காக தான் மரிச்சார்னு சொல்றோம். ஆனா அவர் ஒரு பாவமும் செய்யல. பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நம்மளுடைய பாவங்களும் நம்மளுடைய அக்கிரமங்களுமே தேவனுடைய முகத்தை மறைத்ததாம். மறைத்து அவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக அவருடைய முகம் கொஞ்சம் சிறிது நேரம் இமை பொழுது மறைக்கப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல அடுத்த வார்த்தை வந்து, ஆஹ், ஒன்னு பேதுரு மூணு இருபத்தி ரெண்டு.
அவர் பரலோகத்திற்குப் போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரிகளும் வல்லமைகளும் அவருக்குக் கீழ்ப்பட்டிருக்கிறது.
ஆமென். அந்த இப்ப என்ன நடந்திருக்குன்னா, கர்த்தர் இந்த நேரத்துல கூட கைவிடப்படவே இல்லை. ஆனா கைவிடப்பட்டது உண்மைதான். ஆனாலும் கூட பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது புறத்தில் இருந்து இருக்கிறார். தேவதூதர்களும் அதிகாரங்களும் வல்லமையும் அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்குதுன்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அதான் உண்மை. இப்ப நம்மளுடைய பாவங்களுக்காக அடி உண்மையிலே நாம செஞ்ச அக்கிரமங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கட்டும், நம்ம ஒரு ஆசீர்வாதத்தோட இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க பாவங்கள் கழுவப்பட்டு பரலோகம் வரணும், நம்ம பிள்ளைகளை ஆண்டவரை நம்மளுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்மளுக்கு வாழணும், அநேக ஆத்மாக்களை சம்பாதிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். நான் எதற்காக உங்களை நான் தெரிஞ்சு கொண்டேனோ அதை மற்றவர்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த அந்த மனிதர்கள் செய்த அந்த ஒரு கீழ்ப்படியாததுனால தேவன் உண்மையான ஒரு பரிசுத்தமுள்ள தேவன் அன்றைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார், அன்றைக்கு ஆஹ், கைவிடப்படுகிறார். ஆனாலும் கூட அவரோட முடிவு வந்து ஆரம்பம் அல்ல அற்பமாய் இருந்தாலும் முடிவு அவருக்கு ஒரு வெற்றியாய் முடிந்திருக்கிறது. அந்த வெற்றியை நினைச்சு நாம இதுவரைக்கும் சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்ப அவர் வந்து நம்மளுக்கு நம்மளுக்காக பிதாவினிடத்துல ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என் பிள்ளை அவர் நம்மளுடைய நம்மளுக்காக அவர் வாதாடி கொண்டிருக்கிறார் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இப்பொழுது கூட அதற்காக நாம் செபிப்போம். என் தேவன் எங்களை கைவிடவில்லை ஏசப்பா. நீங்க கைவிட்டது நிமித்தம் தான் நாங்க சேற்றில கிடந்து இருந்த எங்களை நீங்க அந்த கரம் எங்களை தூக்கி எடுத்துச்சு ஏசப்பா அப்படின்னு சொல்லி நாங்க இந்த நேரத்துல ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல கூட நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, நீங்க ஆண்டவரே அந்த கரத்தை விடலைன்னா தகப்பனே இன்றைக்கு இன்னும் இந்த இடத்துல நின்று நாங்க பேசியிருக்க மாட்டோம் ராஜா.
Thank you, Lord.
நாங்க எப்பயோ மரித்து போயிருக்க வேண்டியவர்கள் ராஜா.
Amen.
ஆனாலும் கூட உங்கள் ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிச்சு ஆண்டவர் எங்களை ரட்சிப்பை கொடுத்து எங்களை ஜீவனோடு இதுவரைக்கும் வச்சிருக்கீங்க.
ஸ்தோத்திரம்.
ஒரு குறையும் இல்லாத பாதுகாத்து வச்சிருக்கீங்க எங்களை தலைமுறை தலைமுறையை. அதற்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை மாத்திரம் நாங்கள் துதிக்கிறவர்களா, நீங்க மாத்திரம் ஆராதிக்கிறவர்களா நீங்க எங்களை மாற்றுங்க. உங்களுடைய வசனத்துக்கு நடுங்கி அதை கீழ்ப்படுகிறவர்களாக மாத்திரம் எங்களை மாற்றுங்க ராஜா.
ஆமென்.
இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே.